வணக்கம். Rajarajandarbar. 26 ஜனவரி இந்திய குடியரசு தினம். இதை பற்றி என்னுடைய சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 26 ஜனவரி 1950 இந்தியா வந்து குடியரசாக ஆனது. அதற்கு முன்னால் 1947 ஆகஸ்ட் 15 போது நம்மளுக்கு சுதந்திரம் கிடைத்தது. அதுக்கப்புறம் நம்ம தலைவர்கள் வந்து இதை வந்து எந்த விதமான அரசியல் அமைப்பு நம்ம இந்தியாவுக்கு தேவை என்பதை நிர்ணயம் செய்வதற்காக ஒரு 7 மெம்பர் அடங்கிய ஒரு குழு, டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் பாபு ராஜேந்திர பிரசாத் பிரசிடென்டாக இருக்கக்கூடிய வகையில் ஒரு கமிட்டி. அவங்க வந்து உலகத்தில் இருக்க எல்லா நாட்டுடைய கான்ஸ்டியூஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து அலசி ஆராய்ந்து இந்தியாவுக்கு ஒரு பெஸ்ட் கான்ஸ்டியூஷனை வந்து கொடுத்தாங்க. இதுக்கு ஒரு ஃபண்டமெண்டல் அஸ்திவாரம் என்று பார்த்தோம்னால் 1928 அந்த வாக்கில் மோதிலால் நேரு அப்போ வந்து ஆல் பார்ட்டி கான்ஃபரன்ஸ் போது அவரோட தலைமையில் ஒரு டிராஃப்ட், ஒரு கான்ஸ்டியூஷன், இந்திய கான்ஸ்டியூஷனை பற்றி முழு அளவில் அவங்க வந்து அப்போ சப்மிட் பண்ணுறாங்க. அதிலோட இதில் தான் அந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸு, அப்புறம் வந்து பார்லிமெண்ட் சிஸ்டம், இதெல்லாம் அதுலேயே இருக்குது அந்த கான்ஸ்டியூஷன்லேயே. அப்போது 1928 அதை வந்து சப்மிட் பண்ணுறாங்க. அதை பிரிட்டிஷை வந்து அப்போ ஏற்றுக்கல. அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம வந்து பின்னாடி வந்து அதையே அதை ஏற்று அப்புறம் 1935 Government of India Act இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு கான்ஸ்டியூஷன் வந்து சுதந்திரத்துக்கு அப்புறம் நம்ம உருவாக்கினோம். இதில் வந்து ப்ரீஆம்பிள் டு கான்ஸ்டியூஷன் சொல்லக்கூடிய அந்த முன்னுரை என்று சொல்லுவார்கள், அதை வந்து டிராஃப்ட் பண்ணுறது. அதை முக்கியமாக அதில் வந்து sovereign, secular, socialist, democratic republic அந்த மாதிரி வார்த்தைகள், லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ராட்டர்னிட்டி இந்த வார்த்தைகள்லாம் அதில் இருக்கும் ப்ரியாம்பிள் டு இந்தியன் கான்ஸ்டியூஷன். அதை வந்து டிராஃப்ட் பண்ணது வந்து ஜவஹர்லால் நேரு, அவருடைய சொந்த வார்த்தைகள் அதெல்லாம். இது ரெண்டுத்தையும் இணைத்து டாக்டர் அம்பேத்கர் அவரோட தலைமையில் இருந்த ஒரு கமிட்டி உலகத்தில் இருக்க எல்லா பார்லிமெண்ட்டோடைய சிஸ்டத்தெல்லாம் ஸ்டடி பண்ணி, கான்ஸ்டியூஷன் ஸ்டடி பண்ணி நம்மளுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் இது வந்து அமைத்து கொடுத்தார்கள். இதில் முக்கியமாக பார்த்தோன்னா பிரிட்டிஷோட கான்ஸ்டியூஷன் பிரகாரம் தான் நம்ம பார்லிமெண்ட்ரி சிஸ்டம் வந்து பிரிட்டிஷோட அது அப்படியே அந்த அமைப்பிலேயே இருக்கும். ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், உரிமைகள் இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து அமெரிக்கன் கான்ஸ்டியூஷன் பேஸ் பண்ணி நம்ம வந்து அதை ஃபார்ம் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து டைரக்ஷன்ஸ் அதெல்லாம் டைரக்டிவ்ஸ் அதெல்லாம் வந்து ஐரிஷ் பார்லிமெண்ட் அதோட கான்ஸ்டியூஷனை வச்சு பேஸ் பண்ணுது. ஸோ இவை வந்து ஒரு சிறந்த உலகத்தில் இருக்க பல கான்ஸ்டியூஷனில் இருக்கிற சிறந்த வகையெல்லாம் எடுத்து நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன் உருவாக்கப்பட்டது. இதை வந்து பார்த்தோம்னா இதை வந்து முதல்ல எழுத்து வழியில வந்து எழுதுறாங்க. அது முக்கியமாக அது வந்து 6 மாதம் எழுது, அந்த எழுத்துல கையெழுத்துல எழுதுனது அந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன். அது வந்து எழுதுனது வந்து பிகாரி என்று சொல்லக்கூடிய பிரேம் பிகாரி நராயன் ரசீதா அப்படின்றவர் ஒருத்தர். அவர் தான் வந்து அதை வந்து எழுதுறார். அதை வந்து கையெழுத்து பிரதியாலே முழுக்க முழு கான்ஸ்டியூஷன் வந்து எழுதுறாங்க அவங்க. அது மட்டும் இல்லை, நம்ம இந்தியனுடைய கல்ச்சுரல்ஸ் அண்ட் ஹெரிட்டேஜ் வந்து வெளிப்படுத்தக்கூடிய வகையில் ஓவியங்களும் வந்து இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல வந்து எழுதப்பட்டு வரையப்பட்டிருக்கிறது. அதுல முக்கியமா வந்து சாந்தி நிகேதனோட நந்தலால் போஸ் என்பவர் தான் அதை வரையறதுக்கு இன்சார்ஜா இருக்கிறார். அவரு கூட வந்து தமிழகத்தை சேர்ந்த அம்மாப்பட்டி என்ற ஊர் கிராமத்தை சேர்ந்த பெருமாள் என்பவர் அதுல வந்து முக்கியமாக இடம் பிடிக்கிறார். அந்த வரைவர் கமிட்டியில ஃபுல்லு ஓவியங்களா அதை வரைஞ்சு அந்த கான்ஸ்டியூஷன்ல வந்து பல பக்கங்கள் இணைக்கப்படுகிறது. அதுல முக்கியமான சோழர்களுடைய நடராஜர் சிலை வந்து வரையப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, மகாபலிபுரத்தில் இருக்கிற நம்ம அர்ஜுனன் தபஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த சென்டர் ராக்ல இருக்கிற அந்த அர்ஜுனன் தபஸ், கங்கையை வந்து கொண்டு வரதுக்காக அந்த இது மாதிரி இருக்கும். அந்த அந்த சிலை, அந்த சிற்பமும் வந்து அதுல வரையப்பட்டிருக்கிறது அந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஏன் 26 ஜனவரியில வந்து இந்த நம்ம ரிபப்ளிக்கா வந்தோம்னு பார்த்தோன்னா, அந்த 26 ஜனவரிக்கு ஒரு சின்ன சிக்னிஃபிகன்ஸ் இருக்கு. இந்தியா வந்து முதல் முதலாக ஜவஹர்லால் நேரு பூர்ண இண்டிபெண்டன்ஸ், பூர்ண ஸ்வராஜ், கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ண தினம் வந்து 26 ஜனவரி 1930 லாகூர் காங்கிரஸ் போது காங்கிரஸ் செஷன்ல அவர் வந்து டிக்ளேர் பண்றார். அதை ஆகவே அந்த 26 ஜனவரிங்கிறது நம்மளுக்கு ஒரு சிக்னிஃபிகண்ட் டேட்டா இருக்குது. இண்டிபெண்டன்ஸ் டே 15 ஜனவரி, 15 ஆகஸ்ட்ல நடந்து முடிஞ்சிச்சு. ஆகவே இந்த கான்ஸ்டியூஷனை அடாப்ட் பண்றதை, அதை வந்து ரிபப்ளிக்கா ஃபார்ம் பண்றது வந்து இதே 26 ஜனவரியில் வைக்கணும்னு விருப்பப்பட்டு 26 ஜனவரி 1950 போது இந்தியா வந்து ஒரு ரிபப்ளிக்கா மாறுது. இதுதான் நம்மளுடைய குடியரசு தினத்தை பற்றிய செய்திகள். இதை வந்து இப்படி ஒரு உண்மையிலேயே உலகத்திலேயே சிறந்த ஒரு கான்ஸ்டியூஷன் அமைத்து கொடுத்த அந்த பெருந்தலைவர்களுக்கும் அதே சமயத்தில் அந்த கான்ஸ்டியூஷன் நம்மளுதுங்கிற ஒரு பெருமையும் நாம் கொள்ளக்கூடிய நாள் இன்று. இந்த வேலுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.